நாங்கள் வாழ்ந்த காலங்களை மறக்காமல் இன விடுதலை என்ற அந்த இலக்கை மையமாக வைத்து தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளுகின்ற மிகவும் உன்னதமான ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். குறிப்பாக சயனைட் என்று சொல்லப்படுகிற பொழுது நான் சிறுவனாக இருக்கிற காலத்திலே என்னுடைய அம்மம்மா சொல்லுவார், சிவகுமாரனை கைது செய்த பொழுது அவர் தன்னுடைய கை நகங்களுக்குள் சயனைட் வைத்திருந்தார், சேட்டு கொலரிலே சயனைட் வைத்திருந்தார். அவ்வாறு தான் அவர் அதை கடித்து உடனே வீரமரணத்தை தழுவினார் என்று என்னுடைய தாயின் தாயார், என்னுடைய அம்மம்மா, அவர் பள்ளிக்கூடம் போனது குறைவு, ஆனால் அவர் அந்த போராட்ட கதையை எனக்கு சொல்லுவார். அவர் சிவகுமாரன் ஒரு முறை என்னுடைய மாமனாருடைய இல்லத்தில் உடையார்கட்டிலே வந்து தங்கியதாகவும் அவரோடு தான் பேசியதாகவும் அம்மம்மா பேசுகின்ற நாட்களை பார்த்திருக்கிறேன். அதனால் முதன் முதல் அந்த சயனைட் என்கிற வார்த்தையை சிவகுமாரனுடைய பொன் சிவகுமாரனுடைய வரலாற்றிலே நான் அறிந்து கொண்டதுண்டு. அதே போல தமிழீழ விடுதலை போராட்டத்தின் வரலாற்றில் விடுதலை புலி போராளிகள் சைனட்டை கட்டியிருப்பார்கள். அது மிக முக்கியமான ஒரு ஆயுதமாக இருந்தது. மண்டதீவு மண்ணை பிறப்பிடமாக கொண்ட முதலாவது சைனட்டை உட்கொண்ட போராளியாக பகி என்கிற ஒரு போராளியின் பெயர் வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கிறது. நான் சொல்வது உண்மையாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், சில தவறாக இருந்தால் திருத்திக் கொள்ளலாம். எனக்கு தெரிந்த அளவில் போராட்ட வரலாற்றிலே முதன் முதல் மண்ணறிவு மண்ணை பிறப்பிடமாக கொண்ட பகி என்பவர் சைனட்டை உட்கொண்டு வீரச்சாவை தழுவியிருந்தார். இதேபோல இந்த சயனைட் என்பது ஒரு உன்னதமானதாக கருதப்பட்டது. காரணம், அந்த சயனைட் எதிரியிடம் பிடிபடக்கூடாது, உண்மைகள் எதிரிக்கு தெரிந்துவிடக்கூடாது, இயக்க ரகசியங்கள் தெரியக்கூடாது, போராட்டத்தினுடைய வலு அழிந்து விடக்கூடாது என்பதற்காக அக்காலத்திலே அது ஒரு மிகப்பெரிய கருவியாக பார்க்கப்பட்டது. தமிழீழ விடுதலை இயக்கமும் ஆரம்ப காலங்களில் சைனட் கட்டிய போராளிகளை நான் பார்த்திருக்கிறேன். தமிழீழ விடுதலை இயக்க போராட்டத்தினுடைய போராளிகளோடு பேசுகிற பொழுது அவர்கள் இந்த கொக்காவில் ட்ரெயில் தாக்குதல் நடந்த பொழுது போராளிகளை நாங்கள் சிறுவர்களாக பார்த்த பொழுது, சாவகச்சேரி பொலிஸ் நிலைய தாக்குதலுக்கு பிற்பாடு அந்த ஆயுதங்களை பார்த்த பொழுது தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய போராளிகளும் சிலர் சைனட் டபுளாக கட்டியிருந்ததை கூட நான் பார்த்திருக்கிறேன். ஆகவே இந்த சயனட் என்பது ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கு மிக மிக
ஏனென்றால் ஒரு காலத்தில் அந்த சைனத் என்பது அவ்வளவு ஒரு உன்னதமானது. வலிந்து யாரும் எங்கள் மீது அந்த சைனத்தை திணிக்கவில்லை. நாங்களாக அந்த சாவை களத்திலே சுமந்து என் தலைவனுக்கும் என் இனத்திற்கும் என் இனத்தின் விடுதலைக்கும் எப்பொழுதும் சாகவும் துணிவேன் என்று அந்த சாவை துணிந்து உங்கள் களத்திலே மாலை ஆக்கி கொண்டு திரிந்தவர்கள் இன்று கால ஓட்டத்தில் அந்த சைனட் எப்பொழுது நஞ்சாக மாறி இருக்கிறது. அந்த நஞ்சு எப்படி எங்களுடைய இனத்தின் மீது பாய்ச்சப்பட்டு கொண்டிருக்கிறது.
என்பது ஒரு வேடிக்கையான ஒரு விடயமாக இருக்கிறது. இங்கே முன்பு பேசிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொன்னார், எங்கே செல்கிறோம், என்ன நடக்கிறது? இது நாங்கள் அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி, அவர் எங்களிடம் கேட்டுவிட்டு சென்று விட்டார். இன்று இருக்கக்கூடிய இந்த நிலைமை, இத்தனை ஆயிரம் போராளிகள் இந்த வீரகாவியமாகி எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக தங்களை அர்ப்பணித்தவர்களுடைய அந்த பெருமதி, அந்த கனதியான அந்த உயிர் தியாகத்துக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இன்று ஒரு அரசியல் தலைமையற்ற, ஒரு எதிர்கால தொலைநோக்கு பார்வையற்ற ஒரு இனமாக நாங்கள் எல்லோரும் பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த சைனட் போன்ற நூல்களுடைய வெளி வருகை என்பது காலத்தின் தேவையாக இருக்கிறது. ஏராளமான அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு எங்களுடைய கடந்த கால வாழ்க்கைகள், எங்களுடைய உணர்வுகள், நாங்கள் கடந்து வந்த பாதைகளை கடத்தி செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த தேவை தீபச்செல்வன் போன்ற எழுத்தாளுமைகளாலே முன்னகர்த்த வேண்டிய காலத்தின் கட்டாயம் இது. எங்கள் மத்தியிலே ஏராளமான எழுத்தாளர்கள் அல்ல, விரல் விட்டு எண்ணக்கூடிய எழுத்தாளர்களே இருக்கிறார்கள். அதிலேயும் இன்று வரையும் தேசியத்தோடும் தேச விடுதலைக்காகவும் பயணிக்கக்கூடிய எழுத்தாளர்கள் அதிலும் சில குறைவாகத்தான் இருக்கிறார்கள். அதிலே முதன்மையில் இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளியாக, ஒரு எழுத்தாளனாக தீல்பச்செல்வனை பார்க்கின்றேன்.
இன்றைக்கு வெவ்வேறு அரசாங்கங்கள் வந்து சென்ற போதிலும் கூட இந்த சவால்களின் போக்கு என்பது மாறிவிடவில்லை. வெவ்வேறு கட்சிகள் ஆளும் கட்சியாக வந்து சென்ற போதிலும் கூட இந்த தமிழீழ விடுதலை போராட்டத்தை அல்லது அதனுடைய தாற்பரியங்களை, அந்த காலத்தில் நிகழ்ந்தவற்றை பதிவு செய்வதில் இருக்கக்கூடிய அத்துணை தடைகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருப்பது அனைவருக்கும் பொதுவானதாகவே அமைந்து வருகிறது. அந்த வகையில் தீபச்செல்வனின் இந்த முயற்சி மீண்டும் ஒரு அதிர்வை உருவாக்கினாலும் கூட நாங்கள் தமிழ் மக்கள் அனைவரும் இணைந்து நின்று அந்த நீதியின் பாலான முயற்சிக்கு வலு சேர்க்க வேண்டும் என்பதிலே தளராத உறுதி கொண்ட ஒரு நிகழ்வாக இந்த வெளியீட்டு நிகழ்வை நான் பார்க்கின்றேன்.
தீபச்செல்வன் முன்வைத்திருக்கக்கூடிய இந்த விடயங்கள் இரண்டு வழிகளிலே முக்கியத்துவம் பெறுவனவாக நான் கருதுகின்றேன். ஒன்று, எங்களுடைய விடுதலை போராட்டம் என்பது ஒரு இருண்ட காலம் அல்ல, அல்லது வெறுமனே கடந்து போகும் காலமும் அல்ல. அந்த போராட்டத்தின் காலப்பகுதி முழுவதும் ஒரு மிகச்சிறந்த அரச நிர்வாகத்தை, மிகச்சிறந்த ஆளுமை மிக்க மனிதநேய பணிகளை ஒரு வகையில் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிற அந்த டிஃபெக்டோ கவர்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிகர்நிலை அரசாங்கத்தை அமைத்து ஆண்டு அதனூடாக ஒரு மிகப்பெரிய கனவை சுமந்த ஒரு பெரும் பயணத்தின் தொடர்ச்சியாகத்தான் நாங்கள் இந்த விடுதலை போராட்டத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த போராட்டத்தை ஆவணப்படுத்துவது மிக முக்கியமானதாக அமைகிறது. அந்த போராட்டத்தில் நடந்த விடயங்களை, அந்த போராட்டம் கண்டுணர்ந்த உண்மைகளை, அதனுடைய நியாயத்தன்மைகளை வெவ்வேறு படைப்பாக்கங்களின் வழியாக நாங்கள் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஏனென்றால் கடந்து போகின்ற ஒவ்வொரு காலப்பகுதியிலும் இந்த போராட்டத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அல்லது போராட்டத்தின் சாட்சிகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாங்கள் இழந்து வருகின்றோம். இந்த நிலையில் இன்னும் 10 வருடங்கள், 20 வருடங்கள், 30 வருடங்களுக்கு பிறகு எங்களுடைய இளைய தலைமுறைக்கான உசாத்துணையாக இருக்கக்கூடிய அந்த படைப்பாக்கங்கள் வரிசையிலே எங்களுக்கு ஆவணங்களாக மிக அதிகமாக மிக பொருண்மைய அடிப்படையிலே அந்த பொருண்மை சார்ந்து, அதனுடைய உத்திகள் சார்ந்து, அதனுடைய நகர்வுகள் சார்ந்து ஆராயப்பட வேண்டிய மிகப்பெரிய ஒரு களத்தை கொண்டிருக்கின்றது. உண்மையில் அந்த உலகப்போர் காலங்களிலே அரசுகள் முன்னெடுத்த அல்லது நேச அணிகள் இணைந்து முன்னெடுத்த அத்துணை போரியல் வெற்றிகளுக்கும் அப்பாலே ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் அந்த தரையிறக்கத்தை மேற்கொண்டு அந்த தரையிறக்கத்தின் வழியாக மிகப்பெரிய சமரை எதிர்கொண்டு ஒரு வெற்றியை பெற்றது என்பதாக இருக்கும்போது அது உண்மையில் படைத்துறை வெற்றிகளிலே ஒரு தனித்துவமான வெற்றியாக அமைந்து நிற்கிறது. இதே போல ஒவ்வொரு கட்டங்களிலும் இந்த போராட்ட காலத்திலே இடம்பெற்ற போரியல் வெற்றிகள், படைத்துறை சார்ந்த முன்னெடுப்புகள் இவை யாவுமே ஆய்விற்குட்படுத்தப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. இந்த சயனைட், இந்த நூலாக்கம், இந்த நாவல் பல உண்மைகளை தொட்டு நிற்கிறது, பல நிழல் நிகழ்வுகளை எடுத்துச் சொல்லி நிற்கிறது. நடந்து முடிந்த போராட்டத்தினுடைய பல முக்கியமான சம்பவங்களை அது நினைவூட்டி செல்கிறது.
அதனூடாக வாழ்ந்து மறைந்த மிக பெரும் கதாநாயகர்களை அது எங்கள் கண்முன் நிறுத்தி வைக்கிறது. இந்த வகையில் இந்த பெருமுயற்சியை நாங்கள் நிச்சயமாக வரவேற்க வேண்டும். அவர் சில சமயங்களில் எதிர்கொண்டிருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள், சவால்கள், அந்த சவால்களுக்காக அவர் தனி மனிதனாக நின்று போராடாமல் ஒரு சமூகமாக நாங்கள் அவரோடு நின்று இதுபோன்ற முயற்சிகளுக்கு ஆதரவாக இருந்தால்தான் நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த ஆவணப்படுத்தலும் அல்லது இந்த படைப்பாக்கங்கள் வழியாக நாங்கள் மேற்கொள்ள இருக்கக்கூடிய பதிவுகளும் ஆய்வுகளும் நிச்சயமாக இன்னும் நூறாண்டுகள் கழிந்தாலும் இந்த மண்ணிலே இடம்பெற்ற ஒரு போராட்டத்தை, ஒரு வீறு கொண்ட ஒரு போராட்டத்தை அது தனித்துவமான ஒரு போராட்டமாக எடுத்து காட்டுவதற்கு அது தளமாக அமையும்.